அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு நாளும் சேர்க்கையும் இனி நமக்கு அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்னென்ன சிறப்புகள் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை நாளாக இருக்குது. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி, அதாவது இந்த மாதம் முழுக்க பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்தது தான். இருந்தாலும் அதில் அந்த முதல் தேதிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். அந்த தேதியானது இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி ஏகாதசி திதியும் இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு திதி தான். இப்படி புதன்கிழமை, ஏகாதசி, மேலும் புரட்டாசி 1, இது மூணும் சேர்ந்தே இந்த நாளை அற்புதமாக மாற்றிருக்குது. இவை தவிர பல்வேறு விதமான பண ஈர்ப்புக்கான எண்களெல்லாம் சேர்ந்துருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. என்னென்ன எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897 அப்படிங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எண் சேர்க்கை, அது மட்டும் இல்லாமல் 718 மற்றும் 781 அப்படிங்கிற ட்வின் ஃபிலிம்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான எண்களுக்கான சேர்க்கை, அடுத்ததாக கிரீன் தாராவுக்கு உரிய 517 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இன்ஃபினிட்டி சிம்பரை ரிலேட் பண்ணக்கூடிய 8ங்கிற எண்ணுக்கான அமைப்பு, இது எல்லாமே சேர்ந்து இந்த நாளில் அமைஞ்சிருக்குது. அதனால தான் இது வந்து பணத்தை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னும் பண ஈர்ப்பு நாள் அப்படின்னும் இதுக்கு முந்தைய பதிவில் தம்ப்நெயிலில் வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதில் உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் இன்னொரு முக்கியமான விஷயம் குறித்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் வந்து பார்த்தரலாம். இப்போ நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் ஒரு நேரம் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அதாவது மாலை 5:06 இருந்து 5:24, மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு 18 நிமிஷம். இது வந்து பணவசிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் பணம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான ஒரு நல்ல விஷயத்தையும் வந்துட்டு நம்ம செய்யலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதாகட்டும், இல்லை யார்கிட்டயாவது நம்ம போய் வாங்க வேண்டிய பணத்தை வாங்குற மாதிரி இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம செய்யலாம். இந்த நேரமானது தினமுமே நமக்கு வருங்க. இருந்தாலும் நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்களில் வரக்கூடிய பணவசிய நேரம் குறித்து தான் சொல்கிறது வழக்கம். மேலும் இந்த நேரமானது வளர்பிறையில் தனியாகவும் தேய்பிறையில் தனியாகவும் தான் வரும். இப்போ நமக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா தேய்பிறை நாள். இதில் இந்த டைமிங் தான் வந்து நமக்கு புதன்கிழமை நாளில் இருக்குது. அடுத்ததாக இந்த நேரத்தில் நமக்கு இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. அதனால தான் இந்த பதிவை நான் ரொம்ப லேட்டாக போடுறேன். சில பல காரணங்கள் வந்து இருக்குது. நம்ம ஒரு சிலதெல்லாம் முன்கூட்டியே பண்ணணும் அப்படிங்கும்போது அதை வேறு வேறு எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி வருதுங்கிறதுனால தான் இப்போ ரீசன்ட் டேஸாக அந்தந்த எண்களுக்கான சிறப்பாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் நான் அந்த வீடியோவில் மட்டும் சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து ஃபாலோ பண்ணேன். சரிங்களா? இப்போ அதனால தான் இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன். இந்த 18 நிமிஷத்துக்குள்ளே எங்களால் என்ன பரிகாரத்தை செய்ய முடியும், ஏன் இவ்வளோ லேட்டாக வீடியோ போட்டிங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்பீங்க. இந்த 18 நிமிஷத்துக்குள்ளே என்ன செய்ய முடியுமோ அதை பற்றி மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். சரி, இப்போ இது வந்து பணவசிய நேரம்னு சொல்லிட்டேன். இப்போ இங்கே இன்னொரு சிறப்பும் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இந்த டைமில் நமக்கு கோல்டன் மினிட்டும் வந்து இருக்குது. இந்த கோல்டன் மினிட்டும் தினமுமே நமக்கு வரும். மேலும் இது எப்படி கண்டுபிடிக்கணும் என்பது குறித்து கூட நம்மளுடைய சேனலில் தனியாக ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அந்த டைமிங் இன்றைக்கி நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 5 மணி 9 நிமிஷத்துலேருந்து 5 மணி 10 நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே வருது. கரெக்டாக நான் இப்போ சொன்னேன் இல்லையா, 5 மணி 6 நிமிஷத்துலேருந்து 5 மணி 24 நிமிஷம்னு, அதுக்குள்ளார நமக்கு இந்த கோல்டன் மினிட்டும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி ஒரு லட்டு மாதிரி வாய்ப்பு நமக்கு அமைஞ்சிருக்குது இல்லையா, இது யாருமே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா. அதனால் எளிமையாக செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பண விஷயம் குறித்து மட்டும் நம்ம இதில் பார்த்தரலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் இந்த சமயத்தில், அதாவது இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக வந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேனா வந்து தேவைப்படுது. பச்சை நிறத்தில் பேனா கிடச்சிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒரு வேளை க்ரீன் கலர் கிடைக்கல அப்படிங்கும்போது ரெட்டு இல்லைன்னா ப்ளூ, சரிங்களா? இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாக் மட்டும் நீங்கள் எக்காரணத்து கொண்டும் யூஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இப்போ இந்த பேனா மட்டும்தான் நமக்கு தேவை, வேறு எதுவுமே வந்து தேவை கிடையாது. இப்போ நான் சொன்ன மாலை 5 மணி 6 நிமிஷத்துலேருந்து 5 மணி 24 நிமிஷத்துக்குள்ளார அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த 2 இடத்துல இன்னும் கொஞ்சம் நீங்கள் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறது நல்லது. அதில் முதலாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடது கை மணிக்கட்டு பகுதி, சரிங்களா? லெஃப்ட் ஹேண்டினுடைய ரிஸ்ட் பகுதி. இந்த இடத்துல உங்களுடைய இன்னொரு கையை பயன்படுத்தி கொஞ்சம் நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சூடு பரவும். இப்படி பண்ணினதுக்கப்புறமா இந்த இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய 8ங்கிற எண்ணோட ரிலேட்டடான இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா டார்க்காகவே வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே கரெக்டாக சுண்டு விரலுக்கு கொஞ்சம் கீழே இந்த இடம் பார்த்திங்கன்னா சந்திரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 517.
517. இதில் அற்புதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பரானது கிரீன் தாராவுக்கு உரியது. அந்த எண்ணுக்கான சேர்க்கையும் அவங்களுக்கு பிடிச்ச நிறமும் இந்த நாளில் இருக்குது. புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை, கரெக்டாக இன்றைக்கி கிரீன் தாராவுக்குரியதாகவும் இதை நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்தது புதன் பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அடுத்தது இந்த 17ங்கிறது இந்த தேதியிலே இருக்குது. இப்போ க்ரீன் தாராவுக்குரிய அந்த கலரும் கிடச்சிருச்சு, நம்பரும் வந்து கிடச்சிருச்சு. மேலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த டைமிங்கில் அந்த இன்பிட்வீன்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு 5 மணி 17 நிமிஷம் அப்படிங்கிறதும் வரும், 517 அப்படிங்கிறதும் வரும். இது எல்லாமே சேர்ந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக மாற்றிருக்குது. அதனால தான் உங்களை யாரையுமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த 517 அப்படிங்கிறத இந்த சந்திரமேட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. இப்போது நான் சொன்ன அந்த 18 நிமிஷத்தில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை மணிக்கட்டு பகுதியிலையும் சந்திரமேட்டு பகுதியில் இந்த 517 எழுதுறதுக்கும் நமக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது, சரிங்களா? அதனால் 18 நிமிஷம் வந்து இருக்குது. அதனால் இப்போ வந்து எழுதிக்கிறது ரொம்ப சுலபந்தான். இந்த மாதிரி எழுதுறதோட மட்டும் இல்லாமல் நமக்கு இப்போ வந்து பணம் தான் தேவைப்படுது. பணத்துக்காக தான் இந்த நம்பரையும் யூஸ் பண்ணிக்கோ, சிம்பிளையும் யூஸ் பண்ணிக்கோ. அப்போ எவ்வளோ பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனையானது சால்வ் ஆகுமோ அந்த பணத்தை வந்துட்டு நீங்கள் இவங்கக்கிட்ட வந்து கேட்கலாம். ஏன்னா இந்த கிரீன் தாரா வந்து என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா ஏழைகளின் கண்ணீரை துடைக்க வந்த தேவதை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளதில் எப்படி மகாலட்சுமி தாயார் பணத்துக்குன்னு சொல்லுவோமோ அதே மாதிரி புத்த மதத்தில் இவங்களை வந்துட்டு சொல்லுவாங்க. போன வாரம் இவங்களை குறித்து ஒரு மந்திரம் கூட சொல்லியிருந்தேன், ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா அப்படின்னுட்டு. அதை கூட நீங்கள் சொல்கிறது அப்படின்னா தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். இல்லை அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க அப்படிங்கும்போது ஜஸ்ட் இந்த நம்பரையும் சிம்பிளையும் மட்டும் எழுதிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை கேளுங்க. ஒரு 10 லட்சம் பணம் வேணும், 20 லட்சம் பணம் வேணும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கேளுங்க. கேட்கும்போது வேண்டும்னு வார்த்தை யூஸ் பண்ணலாம், இல்லது கிடைத்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது 10 லட்சம் பணம் வேண்டும்னு சொல்லுங்கள், இல்லைன்னா 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் சொல்லிக்கோங்க. இப்படி ஒரு அற்புதமான நாளோ அற்புதமான ஒரு நேரமோ இனி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.